வணக்கம். தேவார பாடல் பெற்ற தொன்மையான சிவ ஆலயங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று தேவாரம் பாடிய மூவராலும், அதாவது அப்பர், சம்பந்தர் மற்றும் சுந்தரரால் பாடல் பெற்ற அருள்மிகு லோகநாயகி அம்மன் சமேத லட்சுமிபுரீஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம்.
Om Namashivaya. Om Namashivaya.
ஈசனை மனதில் நினைந்தபடி கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் ஈசனை பார்த்தபடி அமர்ந்திருக்கும் நந்தியம்பெருமான் தரிசனம் நாம் காணலாம்.
नित्याय शुद्धाय दिगंबराय तस्मै शिखाराय नमः शिवाय।
இத்தலத்தின் கருவறையில் சுயம்பு லிங்கமாக லட்சுமிபுரீஸ்வரர் என்னும் திருப்பெயரில் ஈசனும், ஈசன் சன்னதியின் முன்மண்டபத்தில் தனி சன்னதியில் லோகநாயகி என்னும் திருப்பெயரில் அம்மனும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மகாலட்சுமி தாயார் வழிபட்ட தலமாததால் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் ஈசனுக்கு லட்சுமிபுரீஸ்வரர் என்ற திருநாமம் வந்ததாக அறியப்படுகிறது. ஈசனையும் அம்மனையும் வழிபட்டு திருக்கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் கணபதி, குரு தட்சிணாமூர்த்தி, முருகப்பெருமான், மகாவிஷ்ணு, நால்வர், பிரம்மா, துர்க்கையம்மன் மற்றும் சண்டிகேஸ்வரர் தரிசனம் நாம் காணலாம். மேலும் பிரகாரத்தில் பல சிவலிங்க திருமேனிகளும் பரசுராமரால் வழிபட்டதாக அறியப்படும் பரசுராமலிங்கமும் காணப்படுகிறது. பரசுராமர் காலத்தில் இத்தலத்தை சுற்றி வேதியர்கள் வாழ்ந்து வந்ததாகவும் இத்தலம் வேத கோஷங்களால் நிறைந்திருந்தது என்றும் தலபுராணம் கூறுகிறது. இத்தலத்தின் தலவரலாற்றின்படி சோழ மன்னன் ஒருவன் இவ்வழியே சிதம்பரத்திற்கு தன் பரிவாரங்களுடன் சென்றபொழுது இத்தலம் வந்ததும் அவர்கள் ஏந்தி வந்த தீப்பந்தங்கள் அணைந்து போனதாகவும், இத்தலத்தை கடந்தவுடன் அந்த தீப்பந்தங்கள் தானாகவே எரிந்ததாகவும், அதனைக் கண்ட மன்னனுக்கு இவ்விடத்தில் ஏதோ சக்தி உள்ளது என்று மனதிற்குள் தோன்ற மன்னருடன் வந்தவர்கள் ஊர் மக்களிடம் விசாரிக்க அவ்வூரில் மாடுகள் மேய்த்து வரும் இடையர் ஒருவர் தான் இவ்விடத்திற்கு மாடுகளை மேய்க்க கொண்டு வரும் பொழுது பசுக்கள் தானாகவே பால் சொரிந்தது என்று கூற மன்னன் அவ்விடத்தை தோண்டி பார்க்க உத்தரவிட அவ்விடத்தில் சிவலிங்கம் இருந்ததாகவும் அந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து இவ்வாலயம் எழுப்பப்பட்டதாகவும் தல வரலாறு கூறுகிறது. திருஞான சம்பந்தர் இத்தலத்தின் சிறப்பை பற்றி பாடும் பொழுது, நஞ்சை உண்டு தேவர்களை காத்த திருநின்றியூரில் அருள் புரியும் ஈசனின் பாதம் பணிவோர் அச்சம், பாபம், கேடு, நோய் இவைகள் இல்லாமல் வாழும் பாக்கியத்தை பெறுவார் என்று கூறுகிறார். திருநாவுக்கரசர் தம் பதிகத்தில் இவ்விடத்தில் பறைகளின் ஓசையும் தெய்வீக பாடல்களும் வேதங்களின் ஒலியும் நிறைந்திருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். சுந்தரர் தம் பதிகத்தில் இறைவன் விரும்பி உறையும் இடம் திருநின்றியூர் என்று இத்தலத்தினை பற்றி குறிப்பிட்டுள்ளார். பல நூற்றாண்டுகள் தொன்மையான தேவர்களும் முனிவர்களும் ஞானிகளும் சிவனடியவர்களும் வழிபட்ட திருக்கோவில் தரிசனம் கண்ட மனநிறைவுடன் இக்காணொலியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ? எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ? சுவாமி, எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ? இசை தரு குழலொடும் குண்டல மொளிர இவை தரும் சுவையொடு வண்டின முரள எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ? சுவாமி.